பாரத் மாதா கி ஜெய். பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. இப்பொழுது பகல்காம் தீவிரவாத தாக்குதலால் உயிரிழந்த இருபத்தாறு குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு, அந்த இழந்த உயிர்களுக்காக ஒரு ஆன்மா சாந்தியடையும் வகையிலும் நமது பிரதமர் அவர்கள் எதிர் தாக்குதலை நடத்தி தீவிரவாதத்தை தீவிரமாக ஒழிப்பதற்கு தர்ம வழியில் மிகுந்த வெற்றியுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாரத பிரதமருக்கு நாம் பாரதத்தில் பிறந்த அனைவரும் நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். மற்றும் நாம் தர்ம வழியில் நமது பிரதமர் அவர்கள் போரை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் யாரையும் எதிர்த்தாக்குதல் செய்யவில்லை. அவர்கள் நாம் தாக்கினால் தடுத்து கொண்டிருக்கும் வேலைதான் பிரதமர் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதத்தை மட்டுமே தான் நாம் அழித்துக் கொண்டிருக்கிறோம் தவிர பொதுமக்களையோ அந்த பாகிஸ்தானில் உள்ள மற்ற எந்த இதையுமோ நாம் பாதிப்புக்கு உண்டாக்கவில்லை. அவர்கள் பழிவாங்கும் படத்துடன் மதவாத அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் அமைப்பிற்கு பாகிஸ்தான் நாடு உறுதுணையாக உள்ளது. நாம் பாரத தேசம் என்றும் அனைத்து உயிர்களையும் மதிக்கக்கூடியது. அதனால் தர்ம நெறியில் நமது போராட்டம் நடைபெறும். இந்த போரில் இராணுவ வீரர்கள் அனைவரும் மிகவும் தியாக அர்ப்பணிப்போடும் வீரத்துடனும் நம் நம்மளுடைய பாதுகாப்பிற்காக எல்லைப் பகுதியில் பனி, குளிர், உறக்கமின்றி, உண்ண உணவின்றி அவர்கள் நமக்காக எல்லையில் நமது பாதுகாப்பிற்காக பாதுகாப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்திற்கும் நாம் ஆறுதலையும் உற்சாகத்தையும் அளிக்க வேண்டிய கடமையும் நமக்கு உள்ளது என்பதையும் இந்த நேரத்தில் பதிவிட்டுக் கொள்கிறேன். மற்றபடி எதிர்த்தாக்குதல் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நமது மத்திய அரசிற்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். மற்றும் இந்த போர் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கான யுத்தம். இறுதியில் தர்மமே வெல்லும் என்பதில் பாரத மக்களாகிய நாம் அனைவரும் துணிவுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கலாம் என்பதை நமது அரசாங்கம் நமக்கு வலியுறுத்தி கொண்டுள்ளது. இந்த நேரத்தில் அரசிற்கு தேவையான எந்த உதவிகளும் எந்த தியாகத்தையும் நாம் செய்ய தயாராக இருப்போம் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். நன்றி. அது மட்டுமில்லாமல் நமது பாரத தேசத்தில் நமக்காக காத்து எல்லையில் காத்து கொண்டிருக்கும், காவல் காத்து கொண்டிருக்கும் நமது அனைத்து வீரர்களுக்கும் நான் இந்திய மக்களின் சார்பாக நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் என்று கூறிக்கொண்டு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத் மாதா கி.